தமிழ்நாடு, திருநெல்வேலி மாவட்டம், நாங்குநேரி தாலுக்கா, சமூகரங்கபுரம் எங்கள் ஊருங்க. அங்கு பூதத்தார் கோவிலுக்கு முன்னாடி பூதத்தாருக்கு பொங்கல் வைத்து வழிபட நானும் எனது அக்கா பொண்ணுங்க லட்சுமி நாகராஜ், சித்ரா வெங்கடேஷ் பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி. அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகம்.
பேப்பர் ஃபுல்லாக மொட்டை போட்டு பாதி மந்தின்னு பெருசாலுமே.
ஆடி மாதம் ஆரம்பிக்கு முன்னாலே காற்று அப்படி வீசுது.
కర్పూరం
பொங்கல் பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க.
కర్పూరం ఇచ్చాను அவங்க. అది ఎక్కడ పూజారి దీపాలను స్విచ్ చేయండు.
பொங்கல் வைத்து பூஜை செய்வதற்கு பூசாரி வர வேண்டும் அல்லவா? அவருக்கு ஃபோன் போட்டு சீக்கிரம் வருமாறு ஃபோனில் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஏன்னா பொங்கல் வைத்து விட்டு சாமிக்கு உடனே படைக்க வேண்டும், காத்திருத்தல் ஆகாது. அதனால் நான் ஃபோன் செய்து கொண்டிருக்கிறேன்.
ఈ సైడ్లో పెట్టు, నా సైడ్ పెట్టి పెట్టు.
அக்கா பொண்ணு தண்ணி குடிச்சிட்ருக்காங்க.
அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாருப்பா. நானும் 2 நாளாக ட்ரை பண்ணி எடுக்க மாட்டேங்கிறேன். நீங்கள் சொல்லிருங்கப்பா. எப்பா, கா கிலோ அரிசிக்கு இப்போ பொங்கல் வைக்க சொல்லுங்க, சக்கரை பொங்கல். அப்புறம் என்னெல்லாம் தேவையோ
കത്തുന്നെല്ലാം വെളിയിൽ.
சாமி.
ഇല്ല, ഫോണില്ല തള്ളി.
நீங்கள் இல்லை, மறக்காம சாமி, நாங்கள் சரியாக 4:30 5க்குள்ளே வந்துடுவோம். என்ன, நாங்கள் டாக்ஸி வர
சமூகரங்கபுரம் தென்னாட்டம்மன் கோவில் வளாகத்தில் தான் இந்த பூதத்தார் கோவில் உள்ளன.
எல்லாம் ஆகிற மாதிரி என்ன? சாமி, அவரே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. நீ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே அடிக்கீங்க பார்த்தீங்கன்னா, உங்களை தான்.
கூப்பிடுவேன்னு சரிச்சு பண்ண புழு மெட்டிக்கு பள்ளம், மெட்டிக்கு பள்ளம்.
லட்சுமி நாகராஜ் பொங்கல் வைப்பதற்கு அரிசி கழுவி கொண்டிருக்கிறார். நான் சர்க்கரையை உடைத்து கொண்டிருக்கிறேன்.
పేపర్లో పెట్టేసి వరണ്ട సిమెంట్ పొడి.
அதாவது வெல்லக்கட்டி, வெல்லம்.
పోయి చెప్పినట్టు మేవాడు కూడియాలు కూర్చుంటుంది. കലം ചെറുതാണ്, നമ്മൾ അടുപ്പിട്ടുള്ളത് കല്ലിന് അകലം കൊടുക്കണം.
దేవుడు పోయి ఎత్తండ అసేమా చూసేవాళ్ళు ఏ దేవుడు దేవుడు పేరు ఎత్తండ. ఈ చెప్పు వచ్చారు చూడు, చెప్పు వచ్చారు మీరు భూతాన్ని కూర్చోండి వచ్చే ఆ పేరు వాయిచ్చ మారి కూర్చోండి.
பூதத்தார் உள்ளே விநாயகருடன் அமர்ந்திருக்கிறார். பூதத்தாரை பார்க்க முடிகிறது.
கனமான பாத்திரம்.
தண்ணி கொதி வருதான்னு சித்ரா பார்க்குறாங்க.
அதாவது ரெண்டை போட்டு விட்டு ரெண்டை போட்டுட்டு எம்முல்லையே இதில் தண்ணி மூணு பக்கம் పెట్టాలి కదా, ఓ పెట్టాలి. మండి మండి పెట్టదు మండి అట్లా మండి అని గాలి ఏమి సహాయించినా ఏది 10 మనుషులు சொல்லாது గాలి ఉండేది ఒక్క ఉండే ముందు.
பூஜாரி உச்சி.
தண்ணி கொஞ்சம் கொதி வந்த அப்புறம் தான் அரிசி போடணும். லட்சுமி அரிசி போட போகிறாங்க. சித்ராவோட மகன் ராகுல் தெய்வ பக்தி நிறைந்தவர். அவரது குடும்ப கோவில் சுடலை மாடன். தூர்காரங்கன்னு சொல்லுவாங்க. தூர்காரங்க குடும்ப கோவில் இது. கோயில் பூசாரி வந்தாகி விட்டது.
அது
நாங்கள் மூவரும் பொங்க பானையில் அரிசி போட்டு விட்டுட்டோம். எல்லோரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். அரிசி பொங்கி வழிந்தால் தொடர்ந்து அடுப்பு கத்திட்டு இருந்தால் தான் இந்த அரிசி தண்ணி பொங்கி வெளியில் வரணும்.
திரு லக்ஷ்மணி దొరి, పొంగాలను దొరి అట్టపట్టిన.
நீர் ஓணாக்கலையே, நீர் ஓணாக்கலே இல்லை.
தண்ணி நிறைய இருந்தால் தான் பால் பொங்கும்.
இல்லை.
வாங்கல.
தண்ணி நிறைய இருந்தால் தான் பால் பொங்கி வரும்.
டேங்க் வச்சது
சோறு கொத்தாரி கிண்டி விடுங்க.
வாங்கி.
தண்ணி கொஞ்சம் கூட எடுத்துருக்கணுமா?
என்ன சாமி?
தண்ணி கூட இருந்து ஊற்றிருந்தீங்கன்னா பொங்கும்.
இல்லை இல்லை இல்லை, அது பொங்கும்.
பொங்குமா?
ஊத்தாச்சுன்னா சாமி சாமி பாயசம் மாதிரி ஆயிடுது. இப்போ பொங்கி சேர்ந்தாப்புல கத்துனா போதும்.
അല്ല, അത് അതുകൊണ്ടാ ഞാൻ
கொஞ்சம் தூத்தியோட பரவாயில்ல.
போயிட்டு போயிட்டு வச்சு
போல கொஞ்சம்.
நாங்கள் நாலு பேர் பெண்ணவரும் கூட சேர்ந்து ஆவலுடன் காத்து கொண்டிருந்த காட்சி.
தூக்கு போட்டு. பெருசா மூணு போய் தண்ணி அடிச்சாலும் பெருசா பெருசா பெருசா.
பொங்கப்பானை பொங்கி விட்டது.
கொஞ்சம் சூச்சு சூச்சு ஐயோ ஆற வச்சுட்டு வாரிடுச்சேனே.
அந்த அரிசி நுரை வெளியில் இறங்கி வர வேண்டும்.
அப்னே கும்பலோட சேர்ந்து மண்டல.
மறுபடியும் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. அந்த பொங்குன தண்ணி வெளியில் வந்தால் தான் மனசு ஒரு திருப்தி. அடுப்பு அணையாமல் பார்த்துட்டே இருக்கணும்.
ఆ సైడ్లో పెట్టు. பேப்பர் ఆ சைடில் పెట్టు. തീ മുഴുവായിട്ട് പിന്നെ പൊങ്കൽ.
ஆகா, நினைத்து நடந்து விட்டது.
ನಾನು ತಿಂಡೆ ನಿವಾದಿ ಮಾಡಿ ಬಿಟ್ಟಿದ್ದು ಸಮಯ.
போய் நெக்ஸ்ட் மண்டனு ரெண்டு தெள்ளு வச்சாயிட்டுனே. சாமி, அங்கே பூசை எத்தனை மணிக்கு சாமி?
அங்கே வைக்கலாம். அதுக்கு தண்ணி இந்த தண்ணியாக வைக்கிய?
இல்லை இல்லை, நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம்.
நான் சொன்னேன் தண்ணி இல்லைன்னு சொன்னேன். இது உப்பு தண்ணி.
நான் கை கழுவி கொடுத்தோம்.
போதும்.
நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேன்ல. நம்பினா.
ಓ ಸೈಡು ಬಂದೈತಿ, ಓ ಸೈಡು.
இங்கு பொங்கல் வைத்து வழிபட்டவுடன்
இது பொங்கல் போட்டு நான் உட்காந்துருக்கேன்.
சரி சரி, கூப்பிடுங்க.
பௌர்ணமி பூஜைக்கு பத்திரகாளி கோயிலுக்கு போக வேண்டியது இருக்கிறது. அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறோம்.
ఇక్కడ
బియ్యం ఒకటి ఉప్పు லேஸ் உடனே சாறு.
அரிசி வெந்ததா என்று மகள் லட்சுமி பார்க்கிறாள். நானும் பார்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெல்லம் போடலாம் என்று கூறினேன்.
ഇടയ്ക്ക് മത്തി മാറി മണ്ടനും അപ്പുറമാണ് തെങ്ങുന്നത്.
നമ്മൾ തിളയ്ക്കുന്നുണ്ട്, നിങ്ങൾ ചെയ്യണ്ട, തിളക്കട്ടെ.
തീയില്ലെന്നേ.
ഉണ്ടല്ലോ, മതിയെന്നേ, ചുറ്റുപാട് മൊത്തം തീയുണ്ട്.
ഉണ്ടോ?
അത് ഫ്രണ്ട് തിളയ്ക്കുന്നതാണെന്ന് പറയാൻ പാടില്ല, തീയുള്ളതുകൊണ്ട് ചൂടുള്ളതുകൊണ്ട് തിളയ്ക്കുന്നു.
ഇത് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
ഇത് കുറയുന്ന നമുക്ക് തള്ളിക്കളയാം.
రాగులు అట్నే మాడలు అట్నే కట్టి పెట్టిన.
വീഡിയോ തന്നെ, അതുകൂടെ വീഡിയോ തന്നെ.
പെരുമാൾ കുടിയിൽ പോയി సప్ప చెప్పింది ഒക്കെ വേണ്ട, ఆత పిలిచి చెప్పాను. అక్కడ పోయి దేవుని దగ్గర చెప్పేసి వచ్చాయి. തീ దేవుని దగ్గర.
ശർക്കര വെച്ച് വെന്തില്ല അല്ലേ?